கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ஒன்று யோவான் மூன்று பன்னிரண்டு. பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயீனைப் போல் இருக்க வேண்டாம். அவன் எது நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாய் இருந்ததின் நிமித்தம் தானே. Do not be like Cain, who belonged to the evil one and murdered his brother. And why did he murder him? Because his own actions were evil and his brothers were righteous. காயினைப் போல் நீங்கள் இராதீர்கள். அவன் தீயோனைச் சார்ந்தவன், ஏனெனில் தன் சகோதரனை கொலை செய்தான். எதற்காக அவரை கொலை செய்தான்? ஏனெனில் அவன் செயல்கள் தீயனவாக இருந்தன. அவன் சகோதரருடைய செயல்கள் நேர்மையானவையாக இருந்தன. ஆமென். இன்றைய தியான வசனம் காயினைப் போல அல்ல, ஆபேலைப் போல வாழுங்கள் என்று அறிவுறுத்துகிறது. காயினைப் போல அல்ல என்றால் காயின் என்ன செய்தான்? ஆபேல் என்ன செய்தான்? ஏன் அவனைப் போல வாழ வேண்டும் என்பதை குறித்து சற்று நேரம் தியானிப்போமா? காயின் ஆதாம் ஏவாளின் மூத்த மகன், ஆபேல் இளையவன். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான், ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த காயின் தன் நிலத்தின் கனிகளை கொண்டு வந்தான். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். தேவன் நாம் என்ன காணிக்கை கொண்டு வருகிறோம் என்று பார்ப்பவர் அல்ல. அந்த காணிக்கையை எப்படிப்பட்ட மனதுடன் செலுத்துகிறோம் என்பதைத்தான் பார்க்கிறார். காயின் தெய்வ பயம் இன்றி ஏதோ நிலத்தில் விளைந்த கனிகள் என்று சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலோ தெய்வ பய பக்தியுடன் தன் மந்தையில் உள்ள தலையீற்றுகளிலும் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலின் உள்ளத்தை அறிந்த தேவன் அவன் காணிக்கையை அங்கீகரித்தார். காயினின் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. இதனால் காயின் ஆபேல் மேல் பொறாமை கொண்டான்.
காயின் ஒரு பொல்லாங்கனாக, தீயவனாக இருந்தான். அவன் மனதில் பொறாமை, சினம், தேவனுக்கு பயப்படாத மனோபாவம் இருந்தது. பொல்லாங்கன் என்றால் தேவனுக்கு எதிராக செயல்படுபவன், தனது அக்கிரமங்களில் மனமாற்றம் இல்லாதவன், அன்பின்மையும் அகந்தையும் நிரம்பியவன். ஏன் காயின் ஆபேலை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாய் இருந்ததின் நிமித்தம் என்று வசனம் சொல்லுகிறது. காயின் ஒரு தீய குணத்தை கொண்டவனாய் இருந்தான். அவன் தன் இருதயத்தில் நீதியை விரும்பவில்லை. தேவனிடத்தில் பயமோ பக்தியோ இல்லை. ஆனால் ஆபேல் செய்தது தேவனுக்கு பிடித்த நீதியுள்ள காணிக்கை. காயின் ஆபேலின் நீதியை பார்த்தபோது மனதில் பொறாமை, சினம் எழுந்தது. அந்த பொறாமை வெறுப்பாக மாறி கொலைக்கு தூண்டியது. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை மத்தேயு ஐந்து இருபத்தி இரண்டில் வாசிக்கிறோம். கோபம் மற்றும் மனதுக்குள் சகோதரனை வெறுப்பது கொலைக்கு ஒப்பாக கருதப்படுகிறது. வைராக்கியமும் விரோதமும் எங்கே உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் உண்டு என்று அப்போஸ்தலனாகிய யாக்கோபும் நம்மை எச்சரிக்கிறார். காயின் தன் காணிக்கையை வெறும் சடங்காகத்தான் தந்தான். அவனுடைய உள்ளம் தேவனுக்கு ஒத்திருக்கவில்லை. கொழுந்து போல வெளிப்படையாக மட்டுமல்ல, உள்ளார்ந்த தீமை உள்ளவன். நாம் வெளிப்படையான பாவத்தையும் மனதுக்குள் மறைந்திருக்கும் பொறாமையையும் தவிர்க்க வேண்டும். ஆபேல் நீதி உள்ளவனின் உருவம். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்குச் செலுத்தினான். அதனாலே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவனுடைய காணிக்கைகளை குறித்து தேவனே சாட்சி கொடுத்தார். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்று எபிரேயர் பதினொன்று நான்கில் வாசிக்கிறோம். ஆபேல் விசுவாசத்தால் காணிக்கை தந்து நீதிமானாக மதிக்கப்பட்டான். அவனுடைய செயல் உள்ளத்திலிருந்தும் விசுவாசத்தினாலும் உண்டாயிருந்தது. தேவன் அவனுடைய காணிக்கையை ஒப்புக்கொண்டார்.
நாமும் தேவனுக்கு பய பக்தியோடும் மனமார்ந்த நிறைவோடும் விசுவாசத்தோடும் பரிசுத்தமான கிரியைகளை செய்ய வேண்டும். நீதியை கண்டு பொறாமை கொள்ளாதீர்கள். சினமும் நிந்தையும் நரகத்திற்குச் சாயல். பொறாமை மற்றும் சண்டை உள்ள இடத்தில் குழப்பமே மிஞ்சும். ஆனால் அன்பு பொறாமை கொள்ளாது, தன்னலம் கருதாது. எனவே சகோதரனின் வளர்ச்சி, ஆசீர்வாதம், நீதியை நாமும் கொண்டாட வேண்டும். அதனை வெறுக்காமல் நாம் அதை நோக்கி செல்வோம். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி என்று சாலமோன் ஞானியும் அறிவுறுத்துவதை நீதிமொழிகள் பதினான்கு முப்பதில் வாசிக்கிறோம். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், நாம் பொறாமையால் நிரம்பிய காயின் போல இருக்க கூடாது. நம் சகோதரரின் நீதியை வெறுக்க கூடாது. தேவனுக்கு நம்முடைய கிரியைகள் ஒத்துக்கொள்ளப்படுகிறதா என்று நாம் சோதிக்க வேண்டும். வெளிப்படையான தீமை மட்டுமல்லாமல் உள்ளார்ந்த பொல்லாங்குகளும், அதாவது பொறாமை, சினம், கசப்பு போன்றவைகள் நம்மை விபத்துக்கு கொண்டு செல்லும். சுருக்கமாக சொல்வதானால் இந்த வசனம் நமக்கு நீதியை வெறுக்காதவர்களாக, அன்பில் நடப்பவர்களாக, பொறாமை அற்றவர்களாக, தூய உள்ளம் உடையவர்களாக வாழுமாறு அழைக்கிறது. காயின் போல் அல்லாமல் ஆபேல் போல் தேவனுக்கு விருப்பமானவர்களாக இருக்க வேண்டும். இப்ப சொல்லுங்க, நீங்க காயினை போல இருக்க போறீங்களா, ஆபேலை போல வாழ போறீங்களா? சிந்தியுங்கள், செயல்படுங்கள். நாம் ஆபேலை போல தானே வாழணும். அதற்காக ஆபேலை போல வாழ நம்மை தேவ கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நீர் எங்களை உமது உண்மையிலும் நீதியிலும் நடத்த விரும்புகிறீர். காயின் போல பொல்லாங்கனாக இல்லாமல் ஆபேல் போல விசுவாசத்தோடும் நீதியுடனும் நடக்க கற்றுக்கொடுங்கள். நாங்கள் சத்தியமும் அன்பும் நிறைந்த உள்ளத்தோடு உமக்கு ஏற்ற கிரியைகளை செய்ய விரும்புகிறோம். பொறாமை, சினம், சுயநலத்தின் ஆவிகளை நீக்கி அன்பு, அமைதி, விசுவாசம் ஆகிய நல்ல கனிகளை விளையச் செய்யும் பரிசுத்த ஆவியை எங்களுக்குள் செயல்பட செய்யும். உம்மை போன்று வாழ எங்களை தயார் செய்யும்.
கிருபையும் ஒவ்வொரு நாளும் சகோதர அன்பில் வலியுறுத்தும் அருளையும் தந்து எங்களை ஆசிர்வதிக்க வேண்டுமாறு எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.